திரு காமராஜ் அவர்களுடைய அறிக்கை நகைப்புக்குரியது. முதல்ல எல்லாருக்குமே தெரியும், அந்த 60 நாள் அண்ணன் OPS அவர்கள் தலைமையில் ஆட்சி நடந்த பொழுது எல்லா நிகழ்வுகளிலும் வேகம் காட்டியது அந்த அரசாங்கம். குறிப்பாக அது வார்தா புயலாக இருக்கட்டும், இல்லை ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் மத்திய அரசாங்கத்துடைய அனைத்து திட்டங்களையும் இங்கே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு, அவங்ககிட்ட வர வேண்டிய உதவிகளை போராடி பெறுவதற்கு எந்த இடத்துலையும் இழைத்த அரசாங்கமாக அது இல்லை. அது காமராஜ் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். குறிப்பாக இப்போது ரேஷன் பொருட்கள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டமிடல், முறையான திட்டமிடல் எல்லாமே இருந்தது. அது வந்து அவரும் மறுக்க மாட்டார். இன்னைக்கு தேதிக்கு வந்து கடந்த நிகழ்வுகள், கடந்த ஒரு மாத நிகழ்வுகள், அண்ணன் அவர்கள் வற்புறுத்தி ராஜினாமா பெற்ற அந்த 5ஆம் தேதியிலிருந்து இன்று வரை 5 வாரங்களில் ஒரு தேக்க நிலை அரசாங்கத்தில் இருக்குது. இந்த பினாமி அரசாங்கம், இந்த ப்ராக்சி அரசாங்கம் தங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக கூவத்தூரில் போய் எல்லாரையும் அடைச்சி போட்டு அரசாங்கம் இயங்காமல் இருந்த நிலை இருந்தது. அதனால் வந்து மத்திய அரசாங்கத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய அழுத்தங்கள் தரப்படவில்லை. இப்போ திடீர்னு 3 நாள் டெல்லிக்கு போய் எல்லாரும் உட்கார்ந்து ஒவ்வொரு அமைச்சரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அடுத்த மாதத்துக்கு வேணால் அதனுடைய தாக்கம் இருக்குமே தவிர, இந்த மாதத்தில் இருக்கிற ரேஷன் பிரச்சனைக்கு முழு முதற் காரணம் இந்த பினாமி அரசாங்கம், இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை. இதை வந்து OPS அண்ணன் அவர்கள் வந்து தயாரிக்கவில்லை, தயார்படுத்தவில்லை என்பது கடைந்தெடுத்த பொய் என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இவங்க இப்போ கூட அண்ணன் OPS அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறதுல மத்திய அரசாங்கம் வெகு விரைவில் இதை தர வேண்டும் என்று தான் அறிக்கை விட்டிருக்காங்க. இவங்களை ப்ளேம் பண்ணி நாங்கள் பண்ணலை. ஏன் தேவையில்லாமல் வந்து அந்த 60 நாள் அரசாங்கத்தை இவங்க குற்றம் சாட்டுகிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. இயலாத நிலையின் வெளிப்பாடு தான் இதுன்னு நினைக்கிறேன். அந்த இயலாத நிலையை அவங்க சரி செய்யணும். உடனே மீண்டும் போய் டெல்லியில் உட்காரணும். அங்கே அந்த அழுத்தத்தை அங்கே தர வேண்டுமே தவிர OPS அண்ணன் அவர்களுடைய அரசாங்கத்தை குற்றம் சாட்டுவது என்பது நகைப்புக்குரியது. அவங்க இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். தங்களுடைய வேலையை முழுமையாக ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும். எப்படி வந்து சீட்டை காப்பாற்றிக்கிறதுன்றதுல ஒவ்வொரு எம்எல்ஏவும் எப்படி பிடிச்சி வச்சுக்கிறதுன்ற ப்ரெஷரில் அவங்க இருந்துகிட்டு இருந்தால் இப்படி தான் இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க வந்து ஆட்சியில் கவனம் செலுத்தணும்னு நான் அவங்க மூலமாக சொல்ல விரும்புகிறேன்.
இன்னைக்கு அனந்தகுமார் வந்து ஜெயலலிதாவினோட மரணத்துல ஒரு முறையான விசாரணை தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு லோக்சபால சொல்லியிருக்கிறது என்ன மாதிரி பாக்குறீங்க?
நான் வரவேற்கிறோம். ஆனால் அவர் அதே இதில் அவர் ஒரு விஷயத்தில் அவரை திசை திருப்பி இருக்கிறாங்க. அவர் அந்த பார்லிமெண்ட்டில் சொன்ன விஷயத்த சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ மாநில அரசாங்கம் அதில் ஏற்கனவே என்கொயரி வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது தவறு. அது மாநில அரசாங்கம் இதில் எந்த விசாரணையும் ஏற்படுத்தவில்லை. அண்ணன் OPS அவர்கள் அந்த 60 நாட்களில் இறுதி 3 நாட்களில் அந்த விசாரணை சார்ந்த பேப்பர்ஸை வந்து கேட்டிருந்தாங்க.
அது நடந்தவுடன் 3 நாட்களுக்குள்ளே அவர் வந்து வற்புறுத்தி சிஎம் இதிலிருந்து ராஜினாமா பண்ண வச்சாங்க. அதை ஓப்பனாக அவர் சொல்லியிருக்கிறாரு. பிப்ரவரி 24ஆம் தேதி RK நகர் பொதுக்கூட்டத்தில் அவர் சொன்ன விஷயம் அது. அதனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க எதுவும் விசாரணை, இன்ஃபேக்ட் எந்த உண்மையும் வெளிவரக்கூடாது என்பதில் தான் ஆவலாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு படுது. குறிப்பாக அந்த ஐம்ஸ் ரிப்போர்ட், அப்பல்லோ ரிப்போர்ட் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட் ரிப்போர்ட், இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு முந்தைய ரிப்போர்ட்டை வந்து அவங்க 90 நாள் கழித்து கொடுக்குறாங்க. அதில் ஒன்றுக்கொன்று முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இந்த 3 ரிப்போர்ட் இருக்குது. அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தின் என்கொயரி, குறிப்பாக சிபிஐ என்கொயரி வரணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. அனந்தகுமார் அந்த ட்ராக்ல பதில் சொல்லியிருந்தால் அதை வரவேற்கிறோம். ஆனால் அவர் சொன்னது வந்து மாநில அரசாங்கத்தின் விசாரணை முடியட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்குறோன்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. இதில் எங்களுக்கு உடன்பாடே கிடையாது. எங்களுக்கு வந்து வெகு வேகமாக மத்திய அரசாங்கத்தின் விசாரணை வர வேண்டும். தடயங்கள் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, தடயங்கள் உருமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் வந்து வேகமாக அந்த விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
தேர்தல் ஆணையத்தில் உங்கள் தரப்புல இருந்து இப்போ பதில் மனு தாக்கல் பண்ணி.
ஆர்கே நகர் தேர்தல்
பண்ணியாச்சு, காலையில் பண்ணியாச்சு. நாங்கள் 60 பேஜ் கொடுத்துருக்கோம். அவங்களோட ரெஸ்பான்ஸ், அதாவது ரிஜாயிண்டர்னு சொல்லுவாங்க, அவங்களோட ரெஸ்பான்ஸுக்கு நாங்கள் கொடுத்த ரிஜாயிண்டர் இது. இதில் வந்து பெரிய அளவுக்கு அவங்க எதுவும் ரெஸ்பான்ஸ் தரலை. இதுதான் எங்களுடைய ஆழ்ந்த குற்றச்சாட்டு. அதனால் கண்டிப்பாக விசாரணை, கண்டிப்பாக எலெக்ஷன் கமிஷன் வெகு விரைவில் அவங்களுடைய நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் கொடுத்த ஸ்பெசிஃபிக் லீகல் ரெஸ்பான்ஸ் சொல்கிறது முறை இருக்காதுன்னு நினைக்கிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல கொடுத்த அந்த பாயிண்ட்ஸ் தான் நாங்கள் ரீட்ரேட் பண்ணியிருக்கோம். இதில் ஒன்றும் புதுசாக ஆட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க புதுசாக ஒன்றும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. சொல்லுங்கள்.
ஆர்கே நகர் தேர்தலுக்கு திமுகலாம் வேட்பாளர் நேர்காணல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்சி மன்ற குழு என்னைக்கு கூடும்? இது வரைக்கும் ஆர்கே நகர் தொகுதிக்குன்னு யாராவது வேட்பாளர்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா?
பல பேர் அதுக்கு வேட்பு மனுன்னு இங்கே நம்ம எடுக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கலாச்சாரம் கிடையாது. ஆட்சி மன்ற குழு வெகு விரைவில் சந்திக்க இருக்கிறது. நாளை நாளை மறுநாள் சந்திக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நேரத்தில் வந்து இந்த வேட்பாளர் முடிவு செய்யப்படும். பலரும் விருப்பம் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த இடம் எப்படி இருக்குது. ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு மேலே இங்கே வந்து கட்சியில் சேர்ந்துட்டு இருக்காங்க. மாற்று கட்சிகள்லேருந்து இது வரைக்கும் ஒரு 40,000 பேருக்கு மேலே இந்த 3 வாரங்களில் இணைஞ்சிருக்கிறாங்க. நேற்று நாவலர் நெடுஞ்செழியன் அவருடைய மகன் இணைந்திருக்கிறார். நேற்று திலகவதி IPS இணைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி தொகுதியிலேருந்து ஒரு 5 கிளைகள் கூண்டோடு வந்து இன்னைக்கு இணைஞ்சிருக்கு. இது மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கின்றன அனைத்து நிலைகளிலும். குறைஞ்சது 100 பேராவது வந்து அங்கே போட்டி போடணும்னு ஆசையோடு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கட்சியுடைய அடிப்படை கட்டமைப்பு முழுமையாக இன்னைக்கு அண்ணன் OPS அவர்கள் பின்னால் நிற்கிறது. எந்த வேட்பாளர் சரியாக வருவார்னு ஆட்சி மன்ற குழு வெகு விரைவில் 2-3 நாட்களுக்குள்ளாகவே அதை வந்து நாங்கள் அறிவித்து சூறாவளி போல் அந்த இடத்துல வந்து அண்ணன் OPS அவர்கள் நிற்கப் போகிறார்கள். வெகு விரைவில் நாளை மறுநாள் அங்கே வார்டு அளவில் நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த பூத் கமிட்டி அமைப்பது போன்ற வேலைகள் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எங்கள் கழக கட்டமைப்பு முழுமையாக எங்கிட்ட இருக்குது. அந்த இடத்துல எழுச்சி, அந்த மக்களுடைய எழுச்சி, கீழே கேடருடைய எழுச்சி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் துவங்கிய நாள் முதல் 16ஆம் தேதி உங்களுக்கு நாமினேஷன் ஃபைலிங் இருக்குது. அந்த நாள் முதல் எங்களுடைய வேகத்தை வெளிப்படையாக நீங்கள் அங்கே பார்க்கலாம். இப்போ வந்து அந்த ப்ரிப்பரேஷன் ஃபேஸ் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து மற்ற எந்த கட்சியும் விட முன்னிலையில் அங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் OPS தலைமையில் வெகு வேகமாக செயல்படும். அம்மா கொடுத்த ரெக்கார்டை வந்து மீண்டும் அடிக்கிறதுக்காக முயற்சி எடுத்து அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ண போகிறோம். எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
மக்கள் நல கூட்டணி தலைவர்களை சந்திக்கிறதுக்கு திட்டம் இருக்கா சார்?
குறிப்பாக இல்லை, நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கோம், ஒத்த கருத்துள்ள கட்சிகள் இணைந்து செயல்பட வந்தால் நாங்கள் அதை வரவேற்போம். யார் அந்த நிர்வாகிகளோ அவங்ககிட்ட நேரடியாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் சிலருடன். ஏன்னா எல்லாமே ஒத்த கருத்துள்ள கட்சிகள் கிடையாது. ஆனால் சிலருடன் இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அவங்களும் எங்களோட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஆதரவு பலரும் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆனால் எங்களுக்கு இருக்கிற முதல் ஆதரவு வந்து எங்களோட ரேங்க் அண்ட் ஃபைல், எங்களோட கேடர் கொடுக்குற ஆதரவு, அது முழுமையாக எடுக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளும் செஞ்சிட்டு இருக்கோம்.
RK நகர் தொகுதி இடைத்தேர்தல்ல நீங்க அதிமுக 3 அணிகளா பிரிஞ்சு போட்டியிடுறீங்க. ஸோ உங்களோட ஓட்டுகள் வந்து சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தவறான கருத்து. அந்த விஷ வித்தை முதல்ல வந்து நீங்கள் உடம்புல இருந்து தூக்கி எடுங்க. இந்த வந்து கான்ஷியஸாக மீடியாவில் பிளான் பண்ணுற ஒரு விஷயம். அதிமுக பிரியவில்லை. முழுமையாக இன்னைக்கு அந்த கேடர் முழுக்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கேடர் முழுக்க அண்ணன் OPS பின்னால் இருக்கிறார்கள். மற்றவர்கள் நிற்கிறத பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. அவங்க வந்து என்ன அணியாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். சசிகலா அணியாக இருக்கலாம், வேற என்ன அணியாக இருக்கலாம். நாங்கள் வந்து அம்மா அணி, அம்மா அணி வந்து ஒன்றா நிற்குது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் அந்த 3ஆ பிரியுது, 4ஆ பிரியுது, 5ஆ பிரியுதுன்றதே வந்து ஊடகங்களின் விஷ வித்து. அந்த விஷ வித்து ஊன்றப்படுகிறது, பலமாக ஊன்றப்படுகிறது. அந்த கருத்தோட எனக்கு உடன்பாடு கிடையாதுமா. கண்டிப்பாக வந்து 95% ப்ளஸ் எங்கள் கூட இருக்கிற நிலைமையில் அம்மா வந்து உங்களுக்கு தெரியும், மார்ஜின் வந்து 18% வாக்கு வித்தியாசத்தில் அம்மா ஜெயிச்சாங்க. ஈவன் இந்த இடைத்தேர்தலை விட்டுருங்க, இடைத்தேர்தலில் வந்து பெர்சன்டேஜ் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா 35% வித்தியாசம், இதில் 18% வித்தியாசம் இருக்குது. அந்த 5% எங்கிட்ட இல்லாதவர்களும் நாங்கள் எங்கள் கூட வந்து சேர்ந்துருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அதை காம்பன்சேட் செய்யும் விதத்தில் நான் சொன்ன மாதிரி கடந்த ஒரு 21 நாளில் மட்டும் 40,000 பேருக்கு மேல் மாற்றுக் கட்சியினர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அண்ணன் OPS தலைமையை ஏற்று இணைஞ்சிருக்கிறாங்க. இங்கே புரட்சி பாரதம் அவர் நிற்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ரங்கன் அவர்கள் ஆவடி நகர செயலாளர் வந்திருக்கிறாரு. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பலரும் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இவர்களுடைய வலிமை வந்து அந்த 5% காம்பன்சேட் பண்ணிரும்னு நினைக்கிறேன். அந்த 5% எங்களுடைய முழுமையாக வந்து இணைஞ்சிரும். எலெக்ஷன் கமிஷன் முடிவும் வெகு விரைவில் வரும்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த நேரத்தில் பல மாற்றங்கள் நிகழும் என்பது எங்களுடைய கருத்து. எங்களுடைய எண்ணம் 39,000 வாக்குகள் அம்மா ஜெயிச்சிருக்காங்க சென்ற தேர்தலில் இதே இடத்துல. அம்மாவுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலி, அதை விட அதிகமாக அந்த வாக்கு வித்தியாசத்தை உயர்த்தி காட்டுவது எங்களுடைய பணியாக நினைத்து நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.